Welcome to nammaooruchannel. இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு நடத்தும் மாபெரும் வேலைவாய்ப்பை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபுக்கு நீங்கள் டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ, எனி டிகிரின்னு சொல்லிட்டு குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி தான் ஜாப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்ஸுக்கு எக்ஸாமும் அண்ட் then apply பண்ணுறதுக்கான ஃபீஸும் எதுவுமே கிடையாது. இந்த நேரடி நியமனம் மூலியமாக தான், அதாவது டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. இதை நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? இதுக்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வைஸ் சேஞ்ச் ஆகும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதை தமிழ்நாட்டில் இருக்க thirty eight district peoples, male and female எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இப்போ இதோட அஃபிஷியல் சைட்டை பார்க்கலாம். இதுதான் அஃபிஷியல் சைட். தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து Department of Employment and Training கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் நிறைய ஜாப்ஸ் அண்ட் then postings வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் நிறைய கேட்டகரியில் ஜாப்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கேட்டகரியில் ஜாப்ஸ் வேணுமோ அதை கிளிக் பண்ணி உங்களோட லொக்கேஷனையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்க வியூ ஆல் லேட்டஸ்ட் ஜாப்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஜாப்ஸ் இருக்கும்னு பார்க்கலாம். இப்போ இதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதில் நீங்கள் எந்த சிட்டின்னு சூஸ் பண்ணி நீங்கள் தேடுற மாதிரி இருக்கும். அண்ட் then என்ன மாதிரியான ஜாப்ஸ் நீங்கள் தேடுறீங்கன்னு அதிலே நீங்கள் கிளிக் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டில் இருக்க ஜாப்ஸை கிளிக் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டில் இருக்க ஜாபை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எவ்வளோ சேலரி கொடுத்துருக்காங்க, அண்ட் then apply பண்ணுற லாஸ்ட் டேட், ஏஜ் லிமிட் என்னன்னு எல்லாமே கிளியராக கொடுத்துருப்பாங்க. அதை ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு அப்ளை நவுன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி உங்களோட மொபைல் நம்பர், பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஜாப் வேணுமோ அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் ப்ரொசீஜர். இதோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.